Friends, wish you happy Diwali. Please welcome to the channel. இந்த சேனலில் யாரோ ஒரு டவுட்டு கேட்குறாங்க. இப்போ மூணு ரோடு கூட்டுற இடத்துல கூட்டு ரோடு, மூணு ரோடு வந்து கூட்டுறதாங்க கூட்டு ரோடு. அதுக்கு முக்கு அப்படின்னு கூட சொல்லலாம், சொல்கிறாங்க இல்லையா? Three roads join at one place in தமிழில் it is called முக்கு, கூட்டு ரோடு. அதே மாதிரி நாலு ரோடு கூட்டுற இடத்துல நாலு ரோடு மீட் பண்ணுற அந்த ஜங்ஷனுக்கு என்ன பேர்? மூணு ரோடு மீட் பண்ணுற ஜங்ஷனுக்கு அந்த கூட்டு ரோடுக்கு முக்கு அப்படின்னு ஒரு பேர் கூட உண்டு. அதே மாதிரி நாலு ரோடு மீட் பண்ணுற ஜங்ஷனுக்கு என்னன்னு கூப்பிடுறது சொல்லுங்கள். அதுக்கு ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. And at the same time ஒரு ரெக்வெஸ்ட்டுங்க, தயவு செஞ்சு like, share and subscribe and hit the bell button. Video பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
மூணு ரோடு சேர்ற இடத்த முக்குன்றோம்.
ஆமாம்.
அப்ப நாலு ரோடு சேர்ற இடத்த நக்குன்னுவோமா?
யோ, என்னையா பேசுகிற?
மூணு ரோடு சேர்ற இடத்த முக்குன்றோம். அப்ப நாலு ரோடு சேர்ற இடத்த நக்குன்னுவோமா?
வத வாங்குவேனே. அந்த அப்பாவி பொண்ணுக்கிட்ட போய் இந்த மாதிரியெல்லாம் கேட்டுன்னு இருக்கிற. அறமா ஒரு பலான ஒரு கணத்தில் ஒரு அறை கொடுமா. யாருக்கிட்ட என்ன கேட்குறது? நீ நக்கிட்டு போயேண்டா அப்படின்னு சொல்லுவானே. ஓகே, ப்ளீஸ் என்ஜாய் பண்ணுங்களா? Please like, share, subscribe, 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 subscribe. Thank you. God bless you all.